வணக்கம். நம்ம ஸ்மார்ட் போன்ல இருந்து ஸ்பேஸ் ராக்கெட் வரைக்கும் எல்லாத்தையும் இயக்குற ஒரு சீக்ரெட் இன்கிரீடியன்ட் இருக்கு. அது என்னன்னு தெரியுமா? வாங்க, கண்ணுக்கே தெரியாத இந்த சின்ன விஷயம் எப்படி இவ்ளோ பெரிய மாற்றத்தை உருவாக்குதுன்னு நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
நீங்க கேக்குற ஹெட்ஃபோன்ஸ், ஒரு ஃபேக்டரியில வேலை செய்யற ரோபோ, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற EKG machine, இது எல்லாத்துக்கும் பொதுவா என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த சின்ன முக்கோணம் தான். ஆச்சரியமா இருக்கா? ஆமா, இது எல்லாத்துக்குள்ளயும் இருக்கிறது ஒரே ஒரு பவர்ஃபுல் டிவைஸ் தான்.
சரி, அதத்தான் நாம இப்ப பார்க்க போறோம். இதுதான் நம்மளோட மேஜிக் பில்டிங் பிளாக், அதாவது ஆபரேஷனல் ஆம்பிளிஃபயர். சிம்பிளா சொல்லணும்னா இது எலக்ட்ரானிக்ஸ் உலகத்தோட லெகோ மாதிரி. இந்த ஒரு சின்ன செங்கலை வச்சு நம்மால கிட்டத்தட்ட எதை வேணாலும் உருவாக்க முடியும். அவ்ளோ ஒரு வெர்சடைலான டிவைஸ் இது.
அப்போ இந்த ஆபரேஷனல் ஆம்பிளிஃபயர் இல்லனா சுருக்கமா ஓபாம்ப்னா என்ன? டெக்னிக்கலா சொன்னா இது ஒரு high gain differential voltage amplifier. அடேங்கப்பா, பேர் ரொம்ப பெருசா இருக்கேன்னு நினைக்காதீங்க. இதோட வேலை ரொம்ப சிம்பிள். ரெண்டு இன்புட் சிக்னலுக்கு நடுவுல இருக்கிற ரொம்ப ரொம்ப சின்ன வித்தியாசத்தை எடுத்து அத பல ஆயிரம் மடங்கு பெருசாக்கி கொடுக்கும். ஒரு Electrical Microscope மாதிரி நினைச்சுக்கோங்களேன்.
ஓகே, இதுக்கு ரெண்டு இன்புட் இருக்கு. ஒன்னு நான் இன்வெர்ட்டிங், அதாவது பிளஸ். இன்னொன்னு இன்வெர்ட்டிங், அதாவது மைனஸ். இந்த ரெண்டு சிம்பிள் தான் ரொம்ப முக்கியம். ஒரு ஓபாம்ப் எப்படி நடந்துக்கோன்னு முடிவு பண்றதே இந்த ரெண்டும் தான். சிக்னலை பெருசாக்கணுமா இல்ல தலைகீழா மாத்தணுமாங்கிறதெல்லாம் இவங்க கையில தான் இருக்கு.
சரி, இப்போ நம்மகிட்ட இந்த லெகோஸ் செங்கல் இருக்கு. இத வச்சு எப்படி சூப்பரான விஷயங்களை உருவாக்குறது? அதுக்கு நாம ரெண்டே ரெண்டு கோல்டன் ரூல்ஸ புரிஞ்சுகிட்டா போதும். இதுதான் இந்த ஓபாம்போட இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல்னே சொல்லலாம். முதல் விதி என்னன்னா, அந்த ரெண்டு இன்புட்டும் எப்பவும் ஒரே மாதிரி இருக்கணும்னு நினைக்கும். ஒரு தராசு மாதிரி. ஒரு பக்கம் ஏறுனா இன்னொரு பக்கமும் ஏறணும். அதுக்காக ஓப் ஆம்ப் தன்னோட அவுட்புட்டை மாத்திக்கிட்டே இருக்கும், அந்த ரெண்டு இன்புட்டையும் பேலன்ஸ்ல வச்சுக்க. இப்போ ரெண்டாவது விதி, இந்த ரெண்டு இன்புட்டுக்குள்ளேயும் கரண்டே போகாது, அவ்வளவுதான். அது ஒரு முட்டுச்சந்து மாதிரி. கரண்ட் உள்ள எட்டி பார்க்கலாம், ஆனா உள்ள போக முடியாது. இந்த ரெண்டு சிம்பிள் ரூல்ஸ வச்சு என்னெல்லாம் மேஜிக் பண்ணலான்னு பாப்போமா?
இந்த ரெண்டு விதிகள் தான் இதுக்கப்புறம் நாம பார்க்க போற எல்லா சர்க்கியூட்டையும் புரிஞ்சுக்கிறதுக்கான திறவுகோல். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த ரெண்டே ரூல்ஸ் மட்டும் உங்க மனசுல இருந்துச்சுன்னா ஓபாம்போட மொத்த பவரையும் நீங்க கண்ட்ரோல் பண்ணலாம்.
சரி, இப்போதான் விஷயமே இருக்கு. இந்த ரூல்ஸ வச்சு என்னதான் பண்ணலாம்? வாங்க, நம்ம ஓபாம் லெகோவோட ரெசிஸ்டர்ஸ்னு சொல்ற இன்னொரு சிம்பிளான பாகத்தையும் சேர்த்து சில இன்ட்ரெஸ்டிங்கான சர்க்கியூட்ஸ் எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்கலாம்.
முதல்ல இன்வெர்ட்டிங் ஆம்பிளிஃபயர். பேர்ல இருக்குல்ல, இது ஒரு சிக்னலை அப்படியே தலைகீழா மாத்தும், அதோட அளவையும் மாத்தும். ஒரு பாசிட்டிவ் சிக்னல் கொடுத்தா அது நெகட்டிவா வரும். அது எவ்ளோ பெருசா வரணுங்கிறத ரெண்டே ரெண்டு ரெசிஸ்டர்ஸ வச்சு நாம துல்லியமா கண்ட்ரோல் பண்ண முடியும்.
சரி, எனக்கு சிக்னலை தலைகீழா மாத்த வேணாம், ஆனா பெருசாக்கணும்னா என்ன பண்றது? அதுக்கு தான் இருக்கு நான் இன்வெர்டிங் ஆம்ப்ளிஃபையர். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இதோட இன்புட் இம்பிடன்ஸ், அதாவது மின் எதிர்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். இதனால மைக்ரோஃபோன் மாதிரி ரொம்ப சென்சிட்டிவான சிக்னல்ஸ கூட அதோட குவாலிட்டி கொஞ்சம் கூட குறையாம நம்மால ஆம்ப்ளிஃபை பண்ண முடியும். அடுத்து பார்க்க போறது சம்மிங் ஆம்ப்ளிஃபையர். ஒரு மியூசிக் ஸ்டுடியோல கிட்டார், ட்ரம்ஸ், வாய்ஸ்னு எல்லாத்தையும் ஒன்னா மிக்ஸ் பண்றாங்கல்ல, அந்த வேலையை தான் இந்த சர்க்கியூட் செய்யுது. நீங்க எத்தனை இன்புட் சிக்னல் கொடுத்தாலும் அது எல்லாத்தையும் ஒன்னா கூட்டி ஒரே அவுட்புட்டா கொடுக்கும். சொல்ல போனா இது ஒரு அனலாக் கம்ப்யூட்டரோட அடிப்படை கணக்குன்னு கூட சொல்லலாம். ஓகே, இப்போ ஒரு ரியல் வேர்ல்ட் ப்ராப்ளம். ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு பேஷண்டோட ஹார்ட் பீட்டை மானிட்டர் பண்ணணும். அது ரொம்ப சின்ன வீக்கான சிக்னல். ஆனா அதே ரூம்ல இருக்கிற லைட், ஃபேன், மத்த மிஷின்ஸ்ல இருந்து வர எலக்ட்ரிக்கல் நாய்ஸ் அந்த ஹார்ட் பீட் சிக்னலை விட ரொம்ப அதிகமா இருக்கு. இப்போ இந்த எரைச்சலுக்கு நடுவுல அந்த சின்ன சிக்னலை மட்டும் எப்படி நம்ம தனியா பிரிச்சு எடுக்கிறது? இந்த மாதிரி ஒரு கஷ்டமான சவாலை சமாளிக்க நமக்கு ஒரு ஸ்பெஷலான டூல் தேவை. அதுதான் நம்மளோட மாஸ்டர் பீஸ் பில்ட் Instrumentation ஆம்பிளிஃபையர். வாங்க அத பத்தி பாப்போம்.
இது தனியா வேலை செய்யாது, ஒரு டீமா வேலை செய்யும். 3 ஓப்-ஆம்ப் சேர்ந்த ஒரு டீம். முதல் 2 ஓப்-ஆம்ப்ஸ் ஒரு செக்யூரிட்டி கார்டு மாதிரி. சென்சார்ல இருந்து வர சிக்னலை எந்த தொந்தரவும் இல்லாம உள்ள அனுப்பும். அதே சமயத்துல 2 சிக்னலுக்கு நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை மட்டும் பெருசாக்கும். கடைசியா இருக்கிற மூணாவது ஓப்-ஆம்ப் ஒரு டிடெக்டிவ் மாதிரி. 2 சிக்னலையும் காமனா இருக்கிற அந்த நாய்ஸ கண்டுபிடிச்சு அதை மட்டும் தூக்கி எறிஞ்சிடும்.
அப்போ என்ன ஆகும்? நாய்ஸ் எல்லாம் போய் நமக்கு தேவையான அந்த ஹார்ட் பீட் சிக்னல் மட்டும் கிறிஸ்டலா கிளியரா கிடைக்கும். இதனால தான் ரொம்ப துல்லியமான அளவீடுகள் தேவைப்படுற இடங்கள்ல இத கோல்டு ஸ்டாண்டர்ட்னு சொல்றாங்க. முக்கியமா நம்ம உயிரை காப்பாத்துற ECG மிஷின்ஸ்ல இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாகம். சரி, இதுவரைக்கும் நாம பேசினது எல்லாமே ஒரு ஐடியல், அதாவது ஒரு பர்ஃபெக்டான ஓப்-ஆம்ப் பத்தி. அந்த கோல்டன் ரூல்ஸ் எல்லாமே அதுக்கு தான். ஆனா நிஜ உலகத்துல எதுவுமே 100% பர்ஃபெக்ட் கிடையாது இல்லையா? வாங்க ஒரு குட்டி ரியாலிட்டி செக் பண்ணலாம். இப்ப நீங்க பாக்குற இந்த டேபிள பாருங்க. நிஜமான ஓப்-ஆம்ப்ஸ் பெர்ஃபெக்ட் இல்லனாலும் அந்த ஐடியல் வேல்யூக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருக்கு. உதாரணத்துக்கு கெயின் வந்து இன்ஃபினிட்டி, அதாவது முடிவில்லாததுன்னு சொன்னோம். ஆனா நிஜத்துல 1 லட்சத்துக்கு மேல இருக்கு. இதுவே நமக்கு தேவைக்கு ரொம்ப ரொம்ப அதிகம். இதனால தான் நாம படிச்ச அந்த ஐடியல் ரூல்ஸ் ரியல் வேர்ல்டுல டிசைன் பண்ணும்போது ரொம்பவே நல்ல ஒர்க் ஆகுது.
சிம்பிளா சொல்லணும்னா 99% அப்ளிகேஷன்ஸ்க்கு நம்ம பார்த்த அந்த ஐடியல் மாடலே போதும். அந்த மிச்சம் இருக்கிற 1% ரொம்ப துல்லியமான கருவிகள்ல மட்டும்தான் என்ஜினியர்ஸ் இந்த சின்ன சின்ன தவறுகளை கணக்குல எடுத்துப்பாங்க. அதனால நீங்க கத்துக்கிட்ட ரூல்ஸ் நிஜ உலகத்திலயும் ரொம்ப பவர்ஃபுல் தான், கவலைப்படாதீங்க.
இப்போ இந்த முக்கியமான பில்டிங் பிளாக் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இனிமே நீங்க உங்க ஹெட்ஃபோனை போடும்போதோ, ஒரு ஆட்டோமேட்டிக் காரை பார்க்கும்போதோ, இல்ல ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள போகும்போதோ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. கண்ணுக்கு தெரியாத இந்த சின்ன சின்ன முக்கோணங்கள் தான் இந்த எல்லா சிஸ்டம்ஸையும் இயக்குது. ஆமா, நம்மள சுத்தி இருக்கிற இந்த மாடர்ன் உலகத்தையே இதுங்க தான் அமைதியா இயக்கிக்கிட்டு இருக்கு.